அந்த பிளாக் பாக்ஸ்னு அதை கண்டு அதை எடுத்துட்டாங்க. அதுல வரக்கூடிய இன்ஃபர்மேஷனை எடுத்து அதை சேகரிச்சு எல்லா பேராமீட்டரையும் பார்த்துட்டு அந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே வந்து அஹ், வந்து உங்களுக்கு ப்ரிலிமினரி ரிப்போர்ட்னு வரும். அதுல தான் கிளியர் டைரக்ஷன் நமக்கு கிடைக்கும். ஃபைனல் ரிப்போர்ட் வர பல மாதங்கள் ஆகும். எ- எதனாலன்னா அகெயின் இப்போ வந்து இப்போ எல்லாம் மாறி மாறி ப்ளேம் பண்றாங்க. ஏர் இந்தியா மெயின்டெனன்ஸ் சரியில்லை, இந்தியன் கண்ட்ரியோட ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவ்வளவு நல்லா இல்ல, அம், அதே மாதிரி இந்த பர்டிகுலர் ஏர்கிராஃப்ட்ல ஏர் கண்டிஷன் வேலை செய்யல, இது வந்து என்டர்டைன்மெண்ட் சிஸ்டம் வேலை. இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து very high like any other country. ஒரு சில கண்ட்ரி இருக்குது, நான் அதை பேர் சொல்ல விரும்பல. அந்த மாதிரி கண்ட்ரி அமெரிக்காவும் ஐரோப்பாவும் எங்க ஏர்ஸ்பேஸ்க்கு வர வேணானே பேன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து அந்த கண்ட்ரி இது மட்டும் சம்பந்தம் இல்லை, இது இன்டர்நேஷனல் விஷயம். அது அது மட்டும் இல்ல, அந்த மேனுஃபேக்சரர் அதுலயும் இன்வால்வ் பண்ணியிருப்பாங்க. இப்போ போயிங் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இத்த இந்தந்த சர்வீஸ் இப்படி இப்படி பண்ணியிருக்கணும்னு ஒரு முறை இருக்குது. அந்த முறைப்படி ஸ்ட்ரிக்டா மெயின்டைன் பண்றாங்க. ஏன்னா அதுல அவங்களுடைய ரெப்புடேஷன் இருக்கு. அந்த கம்பெனி இது மாதிரி விபத்து உண்டாகி அந்த கம்பெனிக்கு கெட்ட பேர் வந்ததுன்னா ஷேர்ஸ் எல்லாம் கீழே போயிடும், கம்பெனி திவாலா ஆயிடும். அதனால அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால இதெல்லாம் மீறிட்டு தவறு நடக்க வாய்ப்பு இல்லை.